திமுகவை விமர்சிப்பதில் தமிழக வெற்றி கழகத்தினர் தங்களை காப்பியடித்து விட்டதாக நாம் தமிழர் கட்சியினர் பகிரும் வீடியோ இணையத்தில் தீயாக பரவி வருகிறது.
சென்னையில பஸ் ஸ்டாண்டு அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதியுடைய பேரு.
கட்டுற கட்டடத்துக்கெல்லாம் கருணாநிதி அவர்களுடைய பெயர்.
சரி, அது கூட இளவு. 5 முறை பேசி பேசி நாட்டாண்டு முதலமைச்சரா இருந்து தொலைச்சிட்டாரு. பேரை வைக்கிறீங்க, பரவாயில்ல.
சரி, 5 வருஷம் பேசி பேசி அரசு ஆண்டுட்டீங்க, பேர் வச்சுக்கோங்கலாம்.
மகளிர் தினத்தன்று தவெகவினர் பேசிய வீடியோ வைரலான நிலையில் கண்டென்ட் எங்களோடது என்று காப்பிரைட் கேட்க ஆரம்பித்துள்ளனர் நாதக தம்பிகள். அதற்கு தவெகவினரும் எதிர்வினையாற்றி வருகின்றனர். நடந்தவற்றை விரிவாக பார்க்கலாம்.
சென்னைக்கு பக்கத்துல செஞ்சின்னு ஒரு இடம். அந்த செஞ்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு. அதுக்கு யார் பேருன்னு பார்த்தா முதலமைச்சர் கூடிய ஸ்டாலின், ஸ்டாலினுடைய பாட்டி கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மாளுடைய பேர். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன? எதற்காக பெயர்?
சென்னை பக்கத்துல இருக்க செஞ்சின்ற ஒரு கிராமத்திலையும் அங்க இருக்கிற பேருந்து நிலையத்திலையும் கலைஞர் கருணாநிதியினுடைய தாயார் அஞ்சுகம் அம்மாளுடைய பெயர். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய